வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, line இன்சுலேட்டர்கள் எந்த பொருளால் செய்யப்பட்டிருக்கும்? மைக்கா, போர்சலின் களிமண், கிரானைட், அஸ்பெஸ்டாஸ். ஆன்சர் போர்சலின் களிமண். ரெண்டாவது கொஷின், லைன் இன்சுலேட்டர்கள் டேஷால் உருவாக்கப்பட்டிருக்கும். Porcelain, glass, P V C, synthetic resin, P V C, teakwood, synthetic resin, glass, porcelain, porcelain glass, bone china. Answer synthetic resin, glass, porcelain. மூணாவது கொஷின், இன்சுலேட்டரின் பாதுகாப்பு காரணி என்பது டேஷ் விகிதமாகும். பஞ்சர் வலிமைக்கும் ஃபிளாஷ் ஓவர் வோல்ட்டுக்குமான, ஃபிளாஷ் ஓவர் வோல்ட்டுக்கும் பஞ்சர் வலிமைக்குமான, ஃபிளாஷ் ஓவர் வோல்ட்டுக்கும் லைன் வோல்டேஜுக்குமான, லைன் வோல்டேஜுக்கும் ஃபிளாஷ் ஓவர் வோல்டேஜுக்குமான. ஆன்சர் பஞ்சர் வலிமைக்கும் ஃபிளாஷ் ஓவர் வோல்ட்டுக்குமான. நான்காவது கொஷின், டிரான்ஸ்மிஷன் லைன்களில் பயன்படுத்தப்படும் இன்சுலேட்டர்கள் டேஷ்னால் துண்டிக்கும் திறன் பெற்றவை. ஃபால்ட் கரண்ட், கரண்ட் இல்லாத, charging current, load current. Answer fault current. ஐந்தாவது கொஷின், ஓவர்ஹெட் லைனில் லைன் இன்சுலேட்டரின் பயன் என்ன? மின் கடத்திகளுக்கு அதிக இழுவிசையை கொடுக்கிறது, குறுக்கு மின்சுற்று குறைபாட்டிலிருந்து பாதுகாக்கிறது, மின் கடத்திகளை பிடித்துக் கொள்கிறது மற்றும் கசிவு மின்னோட்டத்திலிருந்து பாதுகாக்கிறது, கடத்தியில் ஏற்படும் மின்னழுத்த வீழ்ச்சி அளவை குறைக்கிறது. ஆன்சர் மின் கடத்திகளை பிடித்துக் கொள்கிறது மற்றும் கசிவு மின்னோட்டத்திலிருந்து பாதுகாக்கிறது. ஆறாவது கொஷின், நேராக செல்லக்கூடிய ஓவர்ஹெட் லைன் கடத்திகளை பா பிடித்து கொள்ள எந்த வகையான இன்சுலேட்டர் பயன்படுத்தப்படுகிறது? Post insulator, pin type insulator, stay insulator, shackle insulator. Answer pin type insulator. ஏழாவது கொஷின், சிங்கிள் ஷேட் பின் இன்சுலேட்டர்கள் டேஷால் பயன்படுத்தப்படுகிறது. லோ வோல்டேஜில் மட்டும், மீடியம் வோல்டேஜில் மட்டும், ஹை வோல்டேஜில் மட்டும், ஏ அண்ட் பி இரண்டிலும். ஆன்சர் ஏ அண்ட் பி இரண்டிலும். எட்டாவது கொஷின், எந்த அதிகபட்ச மின்னழுத்த கேவி அளவு வரை பின் டைப் இன்சுலேட்டர் பயன்படுத்தப்படுகிறது? பதினொன்று, முப்பத்தி மூணு, அறுபத்தி ஆறு, நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஆன்சர் முப்பத்தி மூணு. ஒன்பதாவது கொஷின், பின் வகை இன்சுலேட்டரின் அமைப்பு வளைந்து காணப்படுகிறது. இது எதை அதிகரிக்க செய்கிறது? இயந்திர வலிமை, பஞ்சர் வலிமை, ஃப்ளாஷ் ஓவர் வோல்டேஜ், வெப்ப வலிமை. Answer flash over voltage. பத்தாவது கொஷின், டிரான்ஸ்மிஷன் லைன் ஸ்ட்ரிங் இன்சுலேட்டர்கள் முக்கியமாக டேஷை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. கண்ணாடி, போர்சலின், இரும்பு, பிவிசி. ஆன்சர் போர்சலின். பதினோராவது கொஷின், சஸ்பென்ஷன் டைப் இன்சுலேட்டர்களில் சீரிஸாக அமைக்கப்படும் டிஸ்குகளின் எண்ணிக்கை டேஷை பொறுத்து அமைந்திருக்கும். டிரான்ஸ்மிஷன் வோல்டேஜ், லைன் கண்டக்டர்களின் நீளம், இன்சுலேட்டரின் எடை, கண்டக்டர்களின் எடை. Answer transmission voltage.
பன்னெண்டாவது கொஸ்டின், ஸ்ட்ரெயின் வகை இன்சுலேட்டர்கள் டேஷில் பயன்படுத்தப்படுகின்றன. டெட் எண்டில், லெவன் கேவியை விட குறைவான வோல்டேஜ் லைன்களில், கூர்மையான வளைவுகளில், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். பதிமூணாவது கொஸ்டின், ஸ்ட்ரெயின் இன்சுலேட்டரின் ஒரு டிஸ்க் டேஷை தாங்க முடியும். இருபத்தி ரெண்டு கேவி, பதினோரு கேவி, முப்பத்தி மூணு கேவி, நானூற்று நாற்பது வோல்ட். ஆன்சர் பதினோரு கேவி. பதினான்காவது கொஸ்டின், லைன் அமைப்பின் இறுதி முனை அல்லது மிக குறுகிய வளைவு அமைப்புகளில் ஏற்படும் அதிகப்படியான இழு விசையிலிருந்து விடுபட எவ்வகை இன்சுலேட்டர் பயன்படுகிறது? Strain insulator, pin type insulator, stay insulator, double shade pin insulator. Answer strain insulator. பதினைந்தாவது கொஸ்டின், ஸ்டே ஒயரில் பயன்படுத்தப்படும் இன்சுலேட்டர் வகை. Pin insulator, string insulator, disc insulator, எஃகு வகை இன்சுலேட்டர். ஆன்சர் எஃகு வகை இன்சுலேட்டர். பதினாறாவது கொஸ்டின், கண்டர் கண்டக்டர்களின் இழுவிசை காரணமாக கோள்கள் வளைவதை தடுக்க எந்த வகை இன்சுலேட்டர் பயன்படுகிறது? ஸ்டே இன்சுலேட்டர், கேப் மற்றும் பின் வகை insulator, shackle insulator, strain insulator. Answer stay insulator. பதினேழாவது question, bushes, drop out tube, fuse, line conductor, gang operator சுவிட்ச் போன்றவற்றை பொருத்த எந்த வகை இன்சுலேட்டர் பயன்படுகிறது? ஸ்டே இன்சுலேட்டர், கேப் மற்றும் பின்வகை insulator, shackle insulator, strain insulator. Answer cap மற்றும் பின்வகை இன்சுலேட்டர். பதினெட்டாவது கொஸ்டின், வீட்டு மின் நுகர்வோர்களுக்கு வழங்கப்படும் சிங்கிள் பேஸ் சப்ளையின் வோல்டேஜ் டேஷ். நூற்றி பத்து வோல்ட், இரநூற்றி பத்து வோல்ட், இரநூற்றி முப்பது வோல்ட், நானூறு வோல்ட். ஆன்சர் இரநூற்றி முப்பது வோல்ட். பத்தொம்போதாவது கொஸ்டின், பின்வரும் எந்த டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் பொதுவாக பயன்படுத்தப்படுவதில்லை? Three phase three wire system, three phase four wire system, single phase three wire system, single phase two wire system. Answer single phase three wire system. இருபதாவது கொஸ்டின், ஒரு பல மாடி கட்டிடத்துக்கு மின்சாரம் விநியோகம் செய்வதற்கு டேஷ் மிகவும் உகந்த வழி மூலமாகும். Rising main, overhead line, paper insulated cable, P V C insulated armed cable. Answer rising main. இருபத்தொன்னாவது கொஸ்டின், எந்த ஃபீடர் வோல்டேஜ் அளவில் மின் விநியோகம் செய்யப்படுகிறது? அறுபத்தாறு கேவி, முப்பத்தி மூணு கேவி, இருபத்தி ரெண்டு கேவி, பதினோரு கேவி. ஆன்சர் பதினோரு கேவி. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், பெரிய அளவிலான நுகர்வோருக்கு அளிக்கப்படும் ஹை வோல்டேஜ் டிஸ்ட்ரிபியூஷன் லைன் மற்றும் லைனுக்கான வோல்டேஜ் அளவு டேஷ். ஒன்று புள்ளி ஒரு கேவி, ஆறு புள்ளி ஆறு கேவி, ஆர் பதினோரு கேவி. ஒன்று புள்ளி ஒரு கேவி, ஆறு புள்ளி ஆறு கேவி, ஆர் முப்பத்தி மூணு கேவி.
மூணு புள்ளி மூணு கேவி, ஆறு புள்ளி ஆறு கேவி ஆர் பதினோரு கேவி. மூணு புள்ளி மூணு கேவி, ஆறு புள்ளி ஆறு கேவி ஆர் முப்பத்தி மூணு கேவி. ஆன்சர் மூணு புள்ளி மூணு கேவி, ஆறு புள்ளி ஆறு கேவி ஆர் பதினோரு கேவி. இருபத்தி மூணாவது கொஸ்டின், செகண்டரி டிஸ்ட்ரிபியூஷன் சப்ஸ்டேஷனின் செயல்பாடு என்ன? பதினோரு கேவியை நானூற்றி பதினைந்து வோல்ட்டாக ஸ்டெப் டவுன் செய்தல், பதினோரு கேவியை நூற்றி முப்பத்தி ரெண்டு கேவியாக ஸ்டெப் அப் செய்தல், நூற்றி முப்பத்தி ரெண்டு கேவியை அறுபத்தாறு கேவியாக ஸ்டெப் டவுன் செய்தல், முப்பத்தி மூணு கேவியை பதினோரு கேவியாக ஸ்டெப் டவுன் செய்தல். ஆன்சர் பதினோரு கேவியை நானூற்றி பதினைந்து வோல்ட்டாக ஸ்டெப் டவுன் செய்தல். இருபத்தி நான்காவது கொஷின், சப்ஸ்டேஷன் மற்றும் டிஸ்ட்ரிபியூட்டரை இணைக்கும் லைன் டேஷ் என அழைக்கப்படுகிறது. Feeders, bus bars, substation, service line அல்லது சர்வீஸ் மெயின். Answer feeders. இருபத்தைந்தாவது கொஷின், ஒரு ரேடியல் டிஸ்ட்ரிபியூஷன் அமைப்பானது டேஷ் பயன்படுத்தப்படுவதில்லை. அதிக அடர்த்தி லோடு பகுதிகளில், நடுத்தர அடர்த்தி லோடு பகுதிகளில், குறைந்த அடர்த்தி லோடு பகுதிகளில், இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் அதிக அடர்த்தி லோடு பகுதிகளில். இருபத்தாறாவது கொஷின், ஃபீடர் ரிங் ஆனது ஒன்றுக்கு மேற்பட்ட ஜெனரேட்டிங் ஸ்டேஷன் அல்லது சப்ஸ்டேஷன் மூலம் எனர்ஜைஸ் செய்யப்பட்டால் அவை டேஷ் என அழைக்கப்படுகிறது. Ring main system, radial system, interconnected system, network system. Answer interconnected system. இருபத்தி ஏழாவது கொஷின், டிஸ்ட்ரிபியூட்டர் மற்றும் நுகர்வோர் லோடு டெர்மினலை இணைக்கும் கேபிள் டேஷ் என அழைக்கப்படுகிறது. Feeders, bus bar, substation, service line அல்லது service main. Answer service main அல்லது சர்வீஸ் லைன். இருபத்தி எட்டாவது கொஷின், ஓஹெச் லைனின் எந்த குறிப்பிட்ட இடத்திலிருந்து சர்வீஸ் இணைப்பு டேப்பிங் செய்யப்படுகிறது? ஸ்பேனின் நடுவிலிருந்து, ஸ்பேனின் ஏதாவது ஒரு இடத்திலிருந்து, தாங்கும் இடத்திலிருந்து, தாங்கும் இடத்திலிருந்து ஒரு மீட்டர் தொலைவிலிருந்து. ஆன்சர் தாங்கும் இடத்திலிருந்து. இருபத்தி ஒன்பதாவது கொஷின், ஓவர்ஹெட் டிஸ்ட்ரிபியூஷனை விட அண்டர் கிரவுண்ட் கேபிள் டிஸ்ட்ரிபியூஷனின் நன்மை என்ன? ஆரம்ப முதலீடு அதிகம், இணைப்புகள் ஏற்படுத்த செலவு கூடுதலாகும், பராமரிப்பு செய்வது எளிது, புயலால் பாதிக்கப்படுவதில்லை. ஆன்சர் புயலால் பாதிக்கப்படுவது இல்லை. முப்பதாவது கொஷின், ஒரு கொடுக்கப்பட்ட சர்க்கியூட்டுக்கு தேவையான கேபிள் அளவை தீர்மானிக்க பின்வரும் எந்த காரணியை கவனத்தில் கொள்ள வேண்டும்? Supply frequency, supply voltage, load வகை, இணைக்கப்பட்ட லோடு அல்லது லோடு கரண்ட். ஆன்சர் இணைக்கப்பட்ட லோடு அல்லது லோடு கரண்ட். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.